வணக்கம் ஒன்றிய அரசு மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாபட்டியில் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லாத அரிய வகை நிலம் அரிட்டாபட்டி நிலம் அங்கே மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பெருங்கட்கால படுக்கை இருக்கிறது இரண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழி கல்வெட்டு இருக்கிறது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முந்தைய சமண சிற்பம் இருக்கிறது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்பு முற்கால பாண்டியர் கட்டிய சிவன் குகை கோவில் இருக்கிறது எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிற்கால பாண்டியர்கள் அமைத்த ஏறி இருக்கிறது வரலாறு முழுக்க தன்னுடைய மேடையில் வரலாற்று சின்னங்களை ஏந்தி இருக்கிற அரிட்டாபட்டியில் தங்சன் சுரங்கம் அமைக்கிற ஒன்றிய அரசினுடைய முடிவு கைவிடப்பட வேண்டும் இமயன் என்ற சொல்லு இருக்கிறது இமயம் எப்படி இந்தியாவை காத்து நிற்கிறதோ அதே போல இமயம் என்று சொல்லிருக்கிற அரிட்டாவட்டி நிலத்தை நாங்கள் காத்து நிற்போம் என்பதை இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கீழடியிலே பத்தடி குழி தோண்ட தொல்லியல் துறைக்கு அனுமதி கொடுக்காத ஒன்றிய அரசு இன்றைக்கு தொல்லியல் சின்னங்கள் நிறைந்த அரிட்டாவட்டியில் பல நூறு கிலோமீட்டர் சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய வளத்தையும் வரலாற்றையும் ஒரு சேர அளிக்கிற முயற்சி இந்த முயற்சியை தமிழ்நாடு மக்கள் எதிர்ப்பார்கள் மதுரை மக்கள் எதிர்ப்பார்கள் அங்கே இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிற இந்துஸ்தான் சிங் அமை நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதியை ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஓகே தேங்க்யூ